இந்த மாதிரிலாம் பீக்கங்காய் சப்ஜி செஞ்சு சாதம் சப்பாத்தி கூட சேர்த்து சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான பீர்க்கங்காய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சப்ஜி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்தி, தோசை, சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த பீர்க்கங்காயை வந்து தோல் எல்லாமே சீவி கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. குக்கரில் பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு ஜீரகமும் சேர்த்துக்கிறேங்க. அதோட ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து வதங்கட்டுங்க. இப்போ வந்து மிக்சி சாரில் வந்து அரைக்கிறதுக்கு ஒரு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்குறேங்க. அதை வந்து மிக்சி சாரில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு மூணு தக்காளி எடுத்துருக்கேங்க. இப்போ நைஸாக அரைச்சிக்கிறலாம். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி அரைச்சி போடும்போது கொஞ்சம் கிரேவி வந்து கொஞ்சம் கூட இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெங்காயம் பாருங்கள், லைட்டாக வதங்கிருச்சுங்க. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தேன் அந்த விழுதை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. அந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. பீர்க்கங்காயில் வந்து நார்ச்சத்து வந்து நிறைய இருக்குங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி சேர்த்துக்கங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து மசாலா தூள் சேர்த்துக்கலாங்க. குழம்பு தூள் வந்து ஒரு ஸ்பூனால் வந்து சேர்த்துக்கிறேங்க. அரை ஸ்பூனால் வந்து தனி மிளகாய் தூள், ஒரு கால் ஸ்பூனால் வந்து மஞ்சள் தூள் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் அந்த கிரேவி கூட. அந்த கிரேவி கூடயே பாருங்கள், நல்லா அந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து பீர்க்கங்காய் வந்து பாருங்கள், இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கிறலாம். இந்த சப்ஜி வந்து சாதத்தோட சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மசாலா கூட நல்லா அந்த பீர்க்கங்காய் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூனால் வந்து தயிர் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கிறேன். இந்த சப்ஜிக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான பீர்க்கங்காய் சப்ஜி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. இதை வந்து சப்பாத்தி கூட சாதத்து கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.